சுய ஆளுமை. வணக்கம் நண்பர்களே. உங்கள் சுய ஆளுமையை உருவாக்கும் மூன்று முக்கிய விஷயங்கள் என்றால் அவை உங்கள் அடையாளம், உங்கள் ஈகோ என்ற சுயம் மற்றும் ஒழுக்கம், சமூக திசைகாட்டிகளால் நிர்வகிக்கப்படும் சூப்பர் ஈகோ போன்றவைதான். உங்கள் அடையாளம் என்பது உங்கள் பரம்பரையிலிருந்து மரபு வழியாக வருவது. இதோடு ஈகோ என்ற உங்கள் சுயமும் உங்கள் சூப்பர் ஈகோவும் இணைந்துதான் உங்கள் ஆளுமையை உருவாக்குகிறது. இதில் மோசமான ஈகோ எங்கிருந்து வருகிறது? ஈகோவின் தூய்மையான வடிவத்தில் மிகை அடையாளமான தகுதிக்கு மீறிய ஆர்வங்கள், ஆசைகள் எனும் தீமை கலக்கும் போது அது தேவையின்றி மற்றவரை இழிவுபடுத்துவதற்கும் உலகளாவிய சட்டங்களையும் அறங்களையும் மீறுவதற்கும் எளிதாக வழிவகுக்கிறது. உங்கள் வாழ்க்கையின் போக்கை உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டுமானால் முதலில் அதற்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களை முடக்கி போடும் தேவையற்ற சிந்தைகளை வேண்டாம் என்று விரட்டி அடிக்கும் உறுதி உங்களுக்கு வேண்டும். உங்கள் வாழ்க்கையை அடுத்தவரின் விருப்பத்திற்காக இல்லாமல், அதாவது அடுத்தவரின் சுயநலத்துடனான பேச்சுக்கு செவிசாய்க்காமல், உங்கள் சொந்த முடிவுகளின் பெயரில் உங்கள் சுய முன்னேற்றம் சார்ந்த வகையில் வாழும் அந்த தீவிர இச்சையை உங்களுக்குள் விதைக்க வல்லது. அந்த உறுதியான எண்ணமே உங்களை அந்த மோசமான சூழலிலிருந்து மீட்டு கொண்டு வரப்போகிறது. உங்கள் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் உங்கள் நம்பிக்கையை வளர்த்து உங்கள் நடை, உடை, பாவனையிலும் தேவையான மாற்றங்களை ஏற்படுத்தி உங்களை உறுதியான தன்னம்பிக்கை மிக்கவரான தோற்றத்துடன் உயிர்த்தெழச் செய்யும். உங்கள் சுய ஆளுமை பயணத்தை தொடங்க தயக்கம் காட்டாதீர்கள். இந்த சுய ஆளுமை மாற்றத்தை முன்னெடுக்க உங்களை சுற்றி உள்ளோர் உங்களுக்கான மாற்றத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். உங்கள் மாற்றத்தையும் புதிய தோற்றத்தையும் உங்களை சுற்றி உள்ளவர்களால் ஏற்றுக்கொள்வது எளிதான காரியம் அல்ல என்றாலும் உங்கள் சுய ஆளுமை அவர்களை ஏற்றுக்கொள்ளச் செய்வதோடு ஒரு கட்டத்தில் உங்களை பாராட்ட வைக்கவும் செய்யும். உங்கள் சாதனையால் நீங்களும் அவர்களை மன உறுதியுடன் நேர்கொண்ட பார்வையுடன் எதிர்கொள்வீர்கள். உங்கள் மாற்றத்தை பொறுமையாக கவனித்துக் கொண்டிருங்கள். பரபரப்பும் அவசரமும் கட்டாயம் வேண்டாம். தோல்வியை எண்ணி அச்சம் கொள்ளாதீர்கள். எக்காரணம் கொண்டும் நீங்கள் மன தெளிவுடன் தேர்ந்தெடுத்த உங்கள் பாதையை விட்டு விலகாதீர்கள். நீங்கள் விரும்பிய முடிவு வரும் வரை நம்பிக்கையை இழக்காதீர்கள். உங்களுடைய தேவைக்கும் விருப்பத்திற்கும் முன்னுரிமை கொடுப்பதில் எந்த தவறும் இல்லை என்பதையும் நம்புங்கள். நீங்கள் நினைப்பது நிறைவேறும். சுதந்திரமாக சுய ஆளுமையுடன் வெற்றி வாகையை சூடி வலம் வருவதற்கு யாருக்குத்தான் ஆசை இருக்காது அல்லவா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.